ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன விஷயம் இல்லைன்னா ரொம்ப இந்த பூஜை பண்ணுற இடத்துல கஷ்டப்படுவோம். அதனால தான் எதுவுமே நிறைவாக இருக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்காக தான் இந்த இதை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். நம்ம வந்து சாமிக்கு பூ போடுறோம், எல்லாம் பண்ணுறோம். நீங்கள் சினிமால எல்லாம் பார்த்துருப்பீங்க, திடீர்னு சாமியோடைய மூக்குத்தி மட்டும் காணா போய்விட்டது அப்படின்னு உடனே அந்த ஐயரை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பழைய காலத்து சினிமால பார்த்துருப்பீங்க. இப்ப சமீப காலமா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாமி கும்பிடும்போது சாமி சிலைகள்லாம் வச்சு கும்பிடுறோம். குறிப்பா அன்னபூரணி சிலை, முருகன் சிலை இதெல்லாம் வச்சு நம்ம சின்ன சைஸ்ல தான் கும்பிடுறோம். அதுல என்ன ஆயிடுது, பூவை போட்டுட்டு பூவை எடுக்கும்போது ஆஹ் முருகன் இருந்தாருன்னா அவருடைய வேல் வந்து தனியா கலண்டு வந்துருது. ஏன்னா அது ஒரு சின்ன ஹோல் கொடுத்து அதுக்குள்ள வச்சுப்பாங்க. நம்ம பூவை இப்படி காஞ்சி போனா அப்படி தூக்கும் போது பார்த்து எடுக்கணும். ஆனா என்ன பண்றது, நம்ம அதை மிஸ் பண்ணிடுறோம். அது மாதிரிதான் அன்னபூரணி சிலையில இப்படி சைட்ல குடி கொடுத்துருப்பாங்க ஒரு கரண்டி. இந்த அன்னபூரணி வந்து கரண்டி இல்லாம இருந்தா வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க ஒரு சிலர் வந்து. இந்த மாதிரி இதுல எங்க வீட்டு பூஜை ரூம்ல நிறைய பூவை போட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாத்தையும் எடுக்கிறோம்னு சொல்லி அன்னபூரணியோட கரண்டியும் சேர்த்து உருவி போட்டாங்க போல. ஆனா இதை திருப்பி டஸ்ட்பின்ல இருந்து எடுக்கும்போது நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும், கொஞ்சம் செக் பண்ணணும், வேற எதுவும் உள்ள விழுந்திருக்கான்னு. யாருமே பண்றது இல்ல. மொத்தமா பூவை எடுத்து டஸ்ட்பின்ல போட்டு அப்படி தூக்கிட்டு போய் வெளியே இது பண்ணிடுறோம், டிஸ்போஸ் பண்ணிடுறோம். இதுல என்ன ஆயிடுச்சு, காணா போயிடுச்சு. ரொம்ப நாளா யாரும் கவனிக்கவும் இல்லை. திடீர்னு யாரோ பார்த்துட்டு என்ன அன்னபூரணி கரண்டி இல்லாம இருக்காங்க அப்படின்னு அச்சோ கரண்டி இல்லை, அதான் என்னமோ நமக்கு இதாயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு ஆளாளுக்கு ஒரு கதை. சரி அன்னபூரணிக்கு கரண்டி வாங்கிடுவோம் அப்படின்னு நினைச்சு கடைக்கு போனேன். கடைக்கு போனா அவங்க சொன்னாங்க அந்த மதுரையில ரோட்லயே விற்கும் அப்படின்னாங்க. ஆஹ் அந்த புது மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கிற ரோட்ல கேட்டப்ப இல்லை இப்ப இங்க கிடையாது, குன்னூர் சத்திரத்துக்குள்ள போய் கேட்டீங்கன்னா கிடைக்கும்னாங்க. சரின்னு உள்ள போனேங்க. போய் கேட்டா எல்லாரும் அப்படியா கரண்டியா அதெல்லாம் தனியா கிடைக்காது அப்படின்னாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் சொன்னாரு, அந்த மூலையில ஒரு சின்ன கடை இருக்கு, அதுக்குள்ள போனீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு. சரி ரைட்டுன்னு உள்ள போய் கேட்டோம். கேட்டாங்க, இந்த இருக்கு பாத்தீங்களா இந்த கரண்டி, இதுக்கு வந்து எண்பது ரூபான்னாரு. இல்லை கொஞ்சம் இது பண்ணி ஏதோ இது பண்ணலாமா, கரெக்டான ரேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டு பார்த்தோம். ஆனா அவரு இல்லை இல்லை இது எண்பது ரூபா தான்ட்டாரு. இப்ப அன்னபூரணிக்கு கரண்டி கண்டிப்பா தேவைப்படுதுன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. வாங்கம்மா போனா திட்டுவாங்கல்ல. சரி என்ன பண்றது, அன்னபூரணி சிலையே நூறுரூவா இரநூறுவாக்குள்ள கிடைக்கும் போது இப்படி போய் ஒரு கரண்டியை மட்டும் எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறோம்னு மனசுக்குள்ள நினைச்சாலும் சரின்னு வாங்கிட்டு போயிட்டோம். வாங்கிட்டு போனதுக்கப்புறம் ஒரு நாள் மறுபடியும் அந்த பக்கமா ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேன். அங்க பாத்தீங்கன்னா இது பன்னெண்டு ரூபா தான். நல்லா பாருங்க, இந்த கரண்டி எண்பது ரூபா, இந்த கரண்டி பன்னிரெண்டு ரூபா.
அஹ் நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த குன்னூர் சத்திரத்துல சாமி சம்பந்தப்பட்ட எல்லா இதுவும் விற்கிறாங்க. கொஞ்சம் நியாயமான விலையில கொடுங்க. நீங்களே யோசிச்சு பார்த்து சொல்லணும். அந்த அந்த வாடகையெல்லாம் உங்களுக்கு கூட இருக்கலாம். அதுக்காக நாங்க தான் வந்து மாட்டினோமா? இது எண்பது ரூபா, இது பன்னெண்டு ரூபா. நீங்களே நல்லா யோசிச்சுக்கிடணும். அதனால கொஞ்சம் குன்னூர் சத்திரத்துல, மதுரை குன்னூர் சத்திரத்துல கடை வைத்திருப்பவர்கள் கொஞ்சம் மனுஷங்களை அஹ், ஏமாத்தாம இது பண்ணுங்க அப்படிங்கிறது என்னோட சின்ன ரெக்வெஸ்ட். ஓகே.